அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
வேத நூல்கள், அது கிறிஸ்துவ வேத நூலாக இருக்கட்டும், பைபிளாக இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையாக இருக்கட்டும், எல்லா நூல்களையும் நல்லதை சொல்லியிருக்குது. ஆனால் மேடை ஏறும்போது நல்லதை பேசுகிறான், மேடை விட்டு இறங்கணும்னு அவன் பழைய தொழிலுக்கு போயிடுறான். அதனால் இது வேத நூல் குறை கிடையாது, மனிதனுடைய குறை. காரணம் என்னன்னா, இவன் பேசியே ஊரை கெடுத்துட்டு போயிடணும், செயலுக்கு போகக்கூடாது. அதனால் வேத நூல்கள் எல்லா நூல்களும் புனிதமானதுமா. அது பைபிளாக இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையாக இருக்கட்டும், சிவபுராணமாக இருக்கட்டும், புனித நூல்கள் அது. இன்னைய மனிதனால் அதை எழுத முடியுமா?
முடியாது.
நிறைய படித்தவங்க எழுதவே முடியாது. இது அந்த கடவுளுடைய சக்தி பெற்றவங்க மட்டும்தான் எல்லாம் எழுத முடியும். எல்லா மனிதனாலையும் எழுத முடியாது இல்லை.
ம்.
அப்படி எழுதுனதுல குறையே கிடையாது. ஆனால் இந்த மனிதங்கிட்ட 1000 குறைகளை வச்சுக்கின்னு அதனுடைய வழிமுறைப்படி வாழறதில்லை இல்லையா? சிவபுராணம் அதில் என்ன சொல்கிறான்?
ம்.
பொருள் உணர்ந்து படிப்போர்க்கே சொர்க்கத்தில் இடம்
ம்.
இல்லை.
ம்.
எத்தனை பேர் எங்கே திரும்பினாலும் சிவபுராணம் படிக்கிறாங்க, அது என்னான்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க இல்லை.
ம். ம். ம்.
அதில் சொல்கிறாரு, நமச்சிவாய என்றும் என்னது, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இதனுடைய பொருள் என்ன? பாடல் இது.
ம்.
ஆனால் நிறைய பாடுறாங்க.
ம்.
நான் நிறைய பெரிய பெரிய ஆள்கிட்ட கேட்டேன், சாமி நான் படிக்காதவன், நான் இதெல்லாம் படிக்கிறது இல்லை, இதனுடைய பொருள் என்ன சாமி சொன்னீங்கன்னா நான் 10 பேருக்கு சொல்லுவேன்.
ம். ம்.
அதெல்லாம் கேட்கக்கூடாது, பாட்டு படி.
ம். ம்.
இதை நான் முட்டாள நான் அதை படிச்சுன்னு சொல்லு.
ம்.
ஒரு விஷயத்தை பற்றி எனக்கு தெரியாத நான் அதை ஏன் படிக்கணும்? ஆனால் அதனுடைய உட்பொருள் பார்த்தீங்கன்னா அருமையான உட்பொருள். நான் இன்னைக்கு பேசிக்கிறது தான் அதில் சொல்லின்னு
ம்.
இல்லையா? நமச்சிவாய வாழ்க இல்லை.
ம்.
ஒருத்தரை கேட்ட, என்ன சாமி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்றது எல்லாம் கடவுளை பற்றிங்க, பைத்தியக்காரனாயா எழுதணும் என்ன? நமச்சிவாயானா உன் உடலு, நான்னா மண், மானா தண்ணி, சீனா நெருப்பு, யானா கழுத்து காற்று, சீனா நெருப்பு, யானா காற்று.
ம்.
இப்படி மனிதனுடைய உடலில் இருக்கிற இயக்கம் தான் நமச்சிவாய.
சரி.
இல்லையா?
ம்.
ஓம்னா அது உயிர். அப்போ நமச்சிவாய வாழ்க, அப்போ இந்த உடல் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டார். நாதன் தாழ் வாழ்க, இறைவன் வாழற வீடு இதுன்ட்டார்.
ம்.
இது ரெண்டுமே கடவுள்னு எப்படி சொல்றது?
சொல்லுங்க.
அப்போ பொருள் புரியல. ஆனா ஓயாம பாட்டு ரெண்டு பேரும் அப்படி கை தட்டின உடனே இவருக்கு அப்படியே ஆகாயத்துல சிவபெருமான் கிட்ட உட்கார்ந்து நின்று வந்த மாதிரி இருக்குது. இப்படி இருக்கக்கூடாதுன்ற நான். எந்த வேத நூல் ஒன்றா இருக்கட்டும், எல்லா வேத நூல்லையும் சத்தியம் இருக்குது. ஆனா பொருள் தேடுங்க, எழுத்த படிச்சுட்டு பேசாதீங்க. அப்ப அதில் சொல்றாரு, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இது பொருள் புரியவனவா?
புரியுது.
இமைப்பொழுதும்னா கண் சிமிட்டுத, அந்த நேரம் கூட அது விலகக்கூடாதான்
ம். ம்.
இல்லை?
ம்.
ஆனால் அது அந்த நேரம் விலகுனா நீ இருக்க மாட்டியான்.
ம்.
அப்போ எவ்வளோ பெரிய மேதைகள் அவன்.
நுட்பம்.
ஆனா இது பொருள் தெரியாத படிச்சு என்ன பயனு?
ஒண்ணும் இல்ல.
அதனால் சொல்றான், நான் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழியாண்ட குருமணி தாழ் வாழ்க. நான் என்ன யாருன்னு தெரியல. இல்லை, கோன்னா விரல், கழினா நகம்
ம். ம்.
இல்லையா? இதானே கோகழி.
ம்.
இந்த நகமுடைய விரலால அந்த இறைவனை பார்க்கணுமா?
ம்.
அதனால சொல்றான், கோகழி ஆண்ட குருமணி தாழ் வாழ்கன்னா. பொருள் தெரியாத இதெல்லாம் படிச்சு நான் புளி வச்சுட்டு போய்க்கிறேன்னா தப்பு தப்பாக எழுதி வச்சுக்கிறான். உனக்கு படிக்கவும் தெரியல, அர்த்தமும் தெரியல, நீ தப்பு தப்பாக படிச்சு என்ன பண்ணிய? நான் 4000 பாட்டை தெரிஞ்சிக்காத, நாலே பாட்டு தெரிஞ்சுக்கோ, பொருள் தெரிஞ்சுக்கின்னு பாடு. அதை தான் சிவபுராணம் சொல்லுது, பொருள் உணர்ந்து படிப்போர்க்கே வைகுந்தம் கைலாயம். பொருள் அறியாமல் படிக்கிறவங்களுக்கு நரகம் தான் ஆயிட்டான் இல்லையா? இதை ஏன் சொன்னான்? அவன் நரகத்துக்காவது போட்டால் ஒன்று சொர்க்கத்துக்காவது போய் போட்டுமே, ஏன் நரகத்துக்கு போவேன்னு சொன்னான்னா, ஒவ்வொருத்தனும் இதுக்கு பயந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு பொருள் புரிஞ்சுப்பான்
ஆ.
அப்படின்றதுக்காக பாடுறேன்.
பாரதிதாசன் சொல்றாரு, இலவு காத்திருந்த பட்சி ஏங்கியே பறக்குமா போல் உலகமே பொருளாய் நம்பி ஒரு பலன் அற்றாய் நீதான். தலைமையாம் குருவை போற்றி தாளினை வாசி கண்டால் நிலைமையாம் நாகைநாதர் நின்னிடை நிற்பார் நெஞ்சே. எப்பா நாகைநாதர்னு சொல்லக்கூடிய இறைவன் எப்போ வருவான், உன் மனசில் எப்போ வந்து நிற்பான் அப்படின்னு சொன்னால், இலவு காத்திருந்த பச்சி பஞ்சு மரத்தில் பச்சை பச்சைன்னு காய் காய்க்குது. அந்த கிளி என்ன பண்ணுமா, இது பச்சையாக இருக்குது, காய் வாட்டமாக இருக்குது, இது ஒரு நாள் பழுத்துரும், இது பழுத்துதுன்னா நாம் அதை கொத்தி தின்னலாம் அப்படின்னு அதை காத்திருக்குமா. ஆனால் அது ஒரு நாளும் பழுத்து போகிறதே கிடையாது. அது வெடித்து அந்த பஞ்சு பறந்தது தான் தெரியும், இது பழம் இல்லை, இது வெறும் பஞ்சு தான், இது எதுக்கும் உதவாதுன்னு எப்போ காலம் கடந்த பிறகு வரும். அப்போ இந்த காலம் கடந்து அந்த கிளி ஏங்குற மாதிரி இந்த உலகத்தை நம்பி இந்த உலகத்தின் மூலமாக நம்ம ஆதாயம் வரும், அப்படின்னு காத்து நிற்கிற அந்த இலவு காத்த கிளி மாதிரி இந்த உலகத்தை நம்பி வாழக்கூடிய நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும். இந்த உலகத்தினால எந்த பயனும் இல்லை அப்படின்ற ஒரு அறிவு அந்த கிளிக்கு வந்த, உட்காருங்க சாமி, உட்காருங்க உட்காருங்க. அந்த கிளிக்கு வரா மாதிரி நமக்கும் ஒரு நாள் வரும். எப்போ வரும்? தலைமையாம் குருவை போற்றி தாளினை வாசிக்கண்டால். அந்த குருநாதன் ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில குறுக்கிடும் போது தான் இந்த உலகன்றது அந்த பஞ்சு மாதிரி ஒரு நாளும் நாம் சாப்பிட்றதுக்காக படைக்கப்பட்டது இல்லை. நம்ம வாழ்க்கைக்கு அது ஒரு கைப்பொருள் மாதிரி தான். நம்ம ஒரு பஸ்ஸில் வரோம், நம்ம கையில் காசு இருந்தால் தான் வர முடியும், இல்லைன்னா நடந்து போயிடுவோம். அப்போது ஏதோ ஒரு பொருள் நமக்கு துணை செஞ்சால் தான் இங்கே வர முடியும். அப்படிங்கிற மாதிரி இந்த உலகத்தில் வாழறதுக்காக இறைவன் படைக்கப்பட்டது தான் இந்த உலகம். இந்த உலகம் நமக்காக படைக்கப்பட்டது இல்லை. நமக்கு முன்னாடியும் உலகத்தில் கோடி கோடியான பேர் இருந்தாங்க. நாம் போனதுக்கப்புறமா கோடான கோடி பேர் இங்கே வாழ போகிறாங்க. அப்போது இது நமக்கு சொந்தமான பொருள் இல்லை, நம்ம வாழறதுக்காக இறைவன் கொடுத்த ஒரு கருவி. அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும்னு சொன்னால் இந்த உலகம் நமக்கு துணையாக வரும். இதை சரியான முறையில் பயன்படுத்தணும்னு சொன்னால் அதுவே நமக்கு யமனாகவும் வரும். ஏன்னா இந்த உலகத்தோட ஒரு மினியேச்சர் பொருள் தான் இந்த மனம். இந்த மனசை மாதிரி ஒரு நண்பனும் இல்லை, இந்த மனசை மாதிரி ஒரு எதிரியும் இல்லை. இதை சிறப்பாக நம்ம கையாண்டோம்னா இவனை மாதிரி ஒரு நண்பன். ஏன்னா இந்த மனம்ன்ற ஒன்றை கொண்டு தான் இறைவனை அடைய முடியும். மகானுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வேறுபாடு ஒன்று தான். அந்த ஒன்று மனம்தான். குழந்தையில மனம் இல்லை, வளர வளர மனம் வந்துச்சு. ஆனால் மகான்கள் அந்த வளர்ந்த மனசை திரும்பவும் குழந்தையோட பக்குவத்துக்கு கொண்டு போய் ஒன்றுமே இல்லாத செஞ்சனால மனுஷனாக இருந்த அவங்க மகானாக மாறிட்டாங்க. அப்போ நாமளும் யாரை பிடிச்சிட்டோம்? ஒரு மகானோட பாதத்தை நாம் பிடிச்சிட்டோம்னு சொன்னால் நமக்கும் ஒரு நாள் அப்படி ஒரு நாள் வாய்க்கும். சந்தர்ப்ப சூழ்நிலையினால இந்த பிறவியில் அது வாய்க்காமல் விட்டால் கூட எந்த பிறவிலையும் அது தொடரப்போகுது. ஏன்னா எல்லா கல்வியும் இந்த உடலும் மனசும் மட்டும்தான் படிக்குது. நீ டாக்டராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஆயிரம் விதமான தொழிலை எந்த தொழிலை கற்றுக்கினாலும் எல்லாமே எது கற்றுக்குச்சு அப்படின்னா இந்த உடலும் இந்த மனமும் தான் அதை கற்றுக்கின்னு வேலை செய்யுது. அது ஒரு நாளும் உயிர் கற்றுக்கல. அப்போது இங்கேயும் ஒரு கலை ஐயா கற்றுக் கொடுக்குறாரு, ஆனால் உடல் கற்றுக்கல, மனம் கற்றுக்கல, அது உயிர் கற்றுக்குது. இந்த உயிர் தான் திரும்ப திரும்ப பிறவி எடுக்க போதே தவிர இந்த உடல் பிறவி எடுக்க போதே இல்லை. அப்போது உயிருக்குள்ள பதிவாகக்கூடிய இந்த கலை அது யாரை தொட்டுச்சோ அதை ஒரு நாள் நெருப்பாக்காமல் அது ஓய போகிறதே இல்லை. இந்த நம்பிக்கையோடு நம்ம பாடம் பண்ணோம்னா இந்த பிறவியில் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஐயா சொல்லியிருக்காருங்கய்யா சட்டி காலியான பிறகு இங்கே வந்தால் நான் என்னடா பண்ணுறதுன்னு அவரே சொல்லியிருக்காரு. நான் கூட அப்படி சட்டி காலி பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்பட வேண்டாம்.
எல்லா உழைப்புக்கும் கூலி கொடுக்கக்கூடியவன் இறைவன் ஒருத்தன் மட்டும்தான். ஏன்னா நான் அப்பப்போ சொல்கிற ஒன்று விஷயந்தான், பாவனை. அந்த பாவனை தான் ரொம்ப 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 முக்கியம். ஒரு சராசரி மனுஷனுக்கும் ஒரு சீடனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா பாவனை. ஐயா சொல்லுவார், நான் இங்கே யாரையும் நல்லவன் கெட்டவன் பார்க்கறதில்ல, ஆனால் நல்லவனும் வரான் கெட்டவனும் வரான், ஆனாலும் நான் எல்லாரையும் நம்பி பாடம் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் தெரிஞ்சே தான் கொடுக்குறாரு. சரி ஓகே, இப்போ நல்லவங்களும் பாடம் வராங்க, கெட்டவங்களும் பாடம் வராங்க, இது உண்மையாக அவருக்கே தெரிஞ்சு போய் தான் கொடுக்குறாரு. இப்போ நல்லவங்க எப்படி பாடம் பண்ணுவாங்க, கெட்டவங்க எப்படி பாடம் பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். இங்கே தான் பாவனை, இங்கே தான் பாவனைன்ற ஒரு விஷயம் நமக்கு உபயோகப்பட போகுது. ஒரு கெட்டவனோ நல்லவனோ ஒரே மாதிரி தான் பாடம் கொடுக்குறாங்க குருநாதருங்க. அந்த பாடத்தை வாங்கிட்டு வந்து இவங்களும் ஒரே மாதிரி தான் பண்ண போகிறாங்க. ஐயா எப்படி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களோ அப்படி தான் நான் பண்ணுறேன். ஆனால் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். ஆனால் அந்த ஒரு வித்தியாசம்தான் உன்னை மடுவாக்குறதும் உன்னை மலையாக்குறதும். அது என்ன பாவனை. இது குருவோட கலை. இந்த கலையை நான் என்னைக்கு வாங்கினனோ அன்னைக்கே குருநாதர் என்னை தேடி என் உள்ளத்துக்குள்ளே வந்துட்டாரு அப்படின்னு யார் பண்ணுவா? உள்ள அன்போட ஒரு நல்லவன் பண்ணானா இந்த பாவனையோட பண்ணுவான். இந்த பாவனை இல்லாமல் ஒரு மிஷின் மாதிரி எனக்கு எல்லா விஷயம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. மாணிக்க வாசகர் சொல்கிறாரு, வாசிலாம் வாங்கிட்ட, எல்லாத்தையும் வாங்கிட்ட, ஆனால் எதை உங்ககிட்ட தக்க வச்சுக்கணுமோ அதை தக்க வைக்கிறதுக்கு ஒரு பொருள் உங்ககிட்ட இல்லையப்பா. எது? மனம். இறைவன் நீ வாசி பண்ணுறியான்னு பார்க்க போகிறதில்ல, நீ பாடம் பண்ணுற. பாடம் பண்ணக்கூடிய நம்மளை இறைவன் பார்க்குறான். யார் இறைவன்? யார்? சாட்சாத் நம்ம குருநாதர் தான் பார்க்குறாரு. பாடம் அழகாக பண்ணுறியா அப்படின்னு பார்க்க மாட்டார். மூச்சை ஏற்றி இறக்குறியா அப்படின்னு பார்க்க மாட்டார். உன் பாவனை என்ன பாவனையில் உக்காந்து பண்ணுற? குருநாதர் என் முன்னாடி உக்காந்துக்கிறாரு, நான் சீடை குருநாதரை பார்க்குறாரு, அந்த ஆத்மார்த்தமாக நான் பண்ணேன்னு சொன்னால் அதுதான் பாவனை. இந்த பாவனை கோயிலுக்கு போனால் வரல, ஆனால் இந்த இடத்துல வந்தாகணும். இந்த உள்ள அன்போடு நீங்கள் பாடம் பண்ணீங்கன்னா குருநாதர் முன்னாடி தான் நான் உட்காந்து பாடம் பண்ணுறேன். விளக்கு ஏற்றுறது எதுக்கு தெரியுங்களா? அந்த விளக்கு ஒளி தான் பிரம்மாண்டத்தை உள்ளே காட்ட முடியாது. ஆனால் இதுதான்ப்பா அந்த பிரம்மாண்டமாக வெளியே இருக்குது அப்படின்றதுக்காக தான். அப்போ அந்த விளக்கின் ஒளி எதுன்னா அது சாட்சாத் நம்ம குருநாதர் தான். அந்த அன்போடு நீங்கள் பாடம் பண்ணீங்கன்னா அதுதான் உங்களை கரை சேர்க்கும். வெறும் பாடம் யாருக்கும் விசா கிடையாது, விசா கொடுக்காது, ஐடி கிடையாது. குருநாதர் மேலே பக்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க செய்யக்கூடிய பாடம் மட்டும்தான் கரையை கடக்கிறதுக்கான படிநிலை. எவ்வளோ பேர் மேலே போனவங்க இருக்காங்க. இது வாழ்க்கைன்றது ஒரு பரமபதம். ஏணியில் ஏறும்போது சொல்கிறாங்க, ஐயா நான் ஏணியில் ஏறிட்டேன் ஐயா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ ஐயா சமாதி ஆகிட்டாங்க. இப்போ யார்கிட்ட போய் சொல்லுவோம்? ஏணியில் ஏறவங்க பக்கத்தில் பாம்பு இருக்கிறத கவனிக்கணும். ஏன்னா ஐயா சொல்லுகிறார், டேய் இறைவன் முன்னாடி வந்துட்டு ரொம்ப தென்னாவட்டில் இருந்துட போகிற, இந்த இடம் பரமபதம், எப்படி ஏணியில் வேகமாக ஏறியோ பக்கத்தில் பாம்பு இருக்குது, அது கடிச்சு அதை விட ரொம்ப கீழே போயிடுவேன். இப்போ நிறைய பேரோட நிலை அதுதான். அப்போது எப்போவுமே நமக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காருன்ற பயம் இருந்ததுன்னா நாம் நம்ம வழியில் வர பாம்பெல்லாம் கடிக்காமல் ஏணியில் ஏறி பரமபதத்தை அடைவோம். அந்த பரமபத வாசலில் தான் குருவானவர் உக்காந்துக்கிறாரு. அப்போது எப்போவுமே நம்ம மனசில் ஆணவன்றது வரவே கூடாது. எல்லாத்தையும் வாங்கிட்டோம், நம்மளாச்சுக்கு இனிமேல் ஆளே இல்லைன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாலும் என் கையிலேருந்து உங்கள் கைக்கு வரணும்னா நான் கொடுக்கறதுக்குன்னு ஒரு பொருள் வேணும். பணத்தை பற்றி தெரியும். எப்பா இந்த சில நாடகத்தெல்லாம் சொல்லுவாங்க, விதவிதமாக சொல்லுவாங்க, கையில் காசே கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுத்த மாதிரி நீ நினச்சிக்கன்னா உன் வயிறு நம்புமா? நான் சாப்பாடு போடாமலே எப்பா நான் சாப்பாடெலாம் போட்ட மாதிரி நீ நினச்சிக்கன்னா வராது. திருநூரில் பூசலாளர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ராஜா வந்து அந்த காலத்தில் கோயில் கட்டிகிட்டு இருக்காரு. கோயில் கட்டின்னு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, இறைவனை போய் கூப்பிட்றாரு. இறைவனுக்கிட்ட போய் கோயிலில், சிவன் கோயிலில் போய், ஐயா உங்களுக்கு நான் பிரம்மாண்டமாக கோயில் கட்டிக்கிறேன், நீங்கள் வந்து தான் அதை இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட முன்னாடி போய் கோரிக்கை வைக்கிறார். யார்? ராஜா. கோரிக்கை வச்சுட்டு இவர் போய் நைட்டு தூங்குறாரு. இறைவன் போய் கனவுல போகிறான், டேய் நீ என்னைக்கு கோயிலை திறக்கணும்னு கும்பாபிஷேகம் வச்சுக்கிறியோ அதே நாளில் அங்கே ஒருத்தன் என்னை கூப்பிட்டுக்கிறான். நான் நீ ராஜான்றதுக்காக உங்ககிட்ட வர முடியாது, அதை விட ஒரு பெரிய கோயில் ஒருத்தன் கட்டியிருக்கிறான், அவன்கிட்ட தான் நான் போவேன். யார்? இறைவன் சும்மா இருந்தால் பரவாயில்ல, எப்படி வெறுப்பாத்தான் பாருங்க நாடகத்தை. இறைவன் ராஜா கனவுல போய் உன்னை விட ஒரு பெரிய கோயில் அங்கே கட்டி வச்சுக்கிறான்டா, அவன்கிட்ட தான் நான் போவேன்னு கனவுல சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்போ ராஜாக்கு தூக்கி வாரி போடுது, இவ்வளோ பெரிய அரசன் கோயில் கட்டியிருக்கிறான், நம்மளை விட பெரிய ஆள் ஊரில் எவன் இருக்கிறான், அவனை பார்த்தே ஆகணும். அவர் என்ன பண்ணுறாரு, ஊரெல்லாம் தேறாரு, எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் திருநூருக்கு வராரு, இந்த ஊர் தானே காட்டி கொடுத்துட்டான் இறைவன். அங்கே வந்து கேட்குறாரு, அப்பா இங்கே ஒருத்தர் யாரோ கோயில் கட்டிக்கிறாரம்மே, சிவன் கோயில், இன்னைக்கு கும்பாபிஷேகமா, நான் கட்டின கோயில் கும்பாபிஷேகம் இன்னைக்கு, நான் அங்கே கூட போகல, இங்கே ஒருத்தர் என்னோட பெரிய கோயில் கட்டிக்கிறாராம், அதை நான் பார்க்கணும், யாருப்பா அது கோயில் கட்டிக்கிறதுனாராம். இங்கே ஒரு பைத்தியக்காரன் உட்காந்துக்கிறான், அவனை போய் கேளுங்க நினைக்கிறாராம். அவன் எங்கே கோயில் கட்டிக்கிறாரு? கல்லுலையும் மண்ணிலும் கோயிலை கட்டலை, இந்த உள்ளத்தில் கோயில் கட்டிக்கிறாரு. அதனால தான் என்னது பூசலார் நாயனார். இறைவனால் வசிக்கக்கூடிய இந்த மனம்தான் கோயில். அது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குதோ, அதை சுத்தமாக இருக்குதோ, அதை பார்த்துட்டு இறைவன் குடிக்கொண்டா அதுதான் உலகத்தில் மிகச்சிறந்த கோயில். அப்படி ஒரு கோயிலாக இந்த மனம் மாறணுன்றதுக்காக தான் ஒரு கிளாஸ்லேயும் ஐயா வேறு எதை பற்றியும் பேசாமல் மனசை பற்றியே பேசுனதுக்கு காரணம், உன் மனம் கோயிலானால் அதில் இறைவன் குடியிருப்பான். இறைவன் குடியிருக்கக்கூடிய கோயிலுக்கு உலகத்தில் தொந்தரவு பண்ணுறதுக்கு எந்த சக்தியும் கிடையாது. அதை மீறின சக்தி எதுவுமே கிடையாது. அந்த நம்பிக்கை நமக்கு ஆணித்தரமாக வந்தால் நம்ம வாழ்க்கையில் சஞ்சலம்ன்றது வராது. வரும், ஆனால் நான் துவண்டு போய் அதை ஃபேஸ் பண்ண மாட்டேன். இன்னொன்று எவ்வளோ அடித்தாலும் நான் நிமிர்ந்து தான் நிற்பேன், நான் தைரியமாக நிற்பேன். அப்படி ஒரு தைரியம் நமக்கெல்லாம் இருந்ததுன்னா நாமளும் ஒரு நாள் குருநாதரை இறைவனோட தாளை கண்டிப்பாக நாம் அடைவோம். சரிங்களா? நல்ல சாமி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.